Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போற டீம் பத்தி சொல்லணும்னா, தனி இசை பாடல்கள் அப்படிங்கிறது சமீப காலமா மக்கள் கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த வகையில காதல் எல்லாருக்கும் வரும், அதே மாதிரி பேய்க்கும் காதல் வரும் அப்படிங்கிற ஒரு அழகான கான்செப்டை ஆனந்த் பால்கி சார் கொடுத்திருக்காங்க. இதுல முதல் முறையா தருண் வந்து இசையமைச்சு பாட்டு பாடி நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த பாடல்ல இருக்கு. பேய் காதல் பாடலுடைய டீம் கிட்ட இருந்து நம்ம கேட்கலாம் வாங்க. சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க
ஸ்பைக்லாம் வந்து பார்த்தோன்னே நாங்க ஆக்டரா முடிவு பண்ணிட்டோம்.
ஸ்பைக்கை பார்த்து முடிவு பண்ணிட்டீங்களா? எனக்கு குத்துனா வலிக்குது.
சொல்லுங்க, இந்த பேய் காதல் எப்படி ஆரம்பிச்சிச்சு? இது நீங்க வந்து நடிக்கணுங்கிற விஷயம் எப்படி இருந்து ஆரம்பிச்சிச்சு?
நான் நடிக்கணும்னு நடக்கிற அந்த ஒரு விஷயம்தான் கடைசியில் நடந்தது. அதுக்கு முன்னாடி மியூசிக் பண்ணோன்னு தான் டைரக்டர் மிஸ்டர் ஆனந்த் வந்து கேட்டார். சரி ஒரு இண்டிபெண்டன்ட் சாங் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ peiKadhal அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டாக இருக்குது. என்னது இது peiKadhal? ஸோ அப்போ வந்து யார் யார் என்ன நடிக்க போகிறோம் எதுவுமே தெரியாது. மியூசிக் சரி ஓகே பண்ணலான்னு சொல்லி அவர் எல்லா பேயும் ந நடிக்குதுன்னாரு. ஸோ அதனால் சரி ஓகே, எனக்கு இந்த பேய்கள் பேயோட இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் சரி ஓகே ஒரு பேய் பாட்டு பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணோம்.
ம்.
ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த சாங். அப்படியே படிப்படியாக ஒன்று ஒன்றா வந்து அப்புறம் Sonia Agarwal அவங்க வந்து அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க பாட்டில். ஓகே, பட் அவங்க பேய் கிடையாது, பட் அவங்க பேய் பாட்டில் அவங்க தான் பேய்க்கே டான் மாதிரி அவங்க அந்த மாதிரின்னாங்க.
ம்.
சரி ஓகே நல்லா இருக்கே, சரி ஓகே. அப்புறம் எல்லா பேய்களும் நடிக்குதுன்னு சொன்னோடனே அதில் ஒரே ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார்.
ஓகே.
சரி நான் பேய்னா யூஸ்வலாக பேய் மூஞ்சிங்களை பெயிண்ட்லாம் மூஞ்சி மறைஞ்சிடும் இல்லையா, சரின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணுறேன்ட்டேன். அப்புறம் கடைசியில் என்னையே அதில் ஃபுல்லாக நடிக்க வச்சு பேய் மூஞ்சி மட்டும் போடலை.
ம்.
அப்படி
நடிக்கிறது ஈஸியா இருக்கா? மியூசிக் கம்போசிங் ஒரு தியேட்டருக்குள்ள உட்காந்து அழகான ஒரு கம்போசிங் பண்றது ஈஸியா இருக்கா? இப்போ சொல்லுங்க.
அதான் அது எப்படி நடிக்கிறாங்கன்னு தான் தெரியல. அது டைரக்டர்ஸ் அவங்க கிட்டேருந்து ஒர்க்கை வாங்கி அதான் it's it's அது ஒரு பெரிய ஒரு டேலண்ட் வேணுங்க, ஒரு கடல் மாதிரி அது. சும்மா ஏதோ ஒரு படம் நடிச்சிட்டோம் அந்த நடிக்கிற மூலியமா பெருசாயிட்டோன்றதெல்லாம் தாண்டி எல்லா விதமாகவும் எப்படி நடிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா. அது வந்து it's not a easy, it comes through experience. சில பேருங்களுக்கு தானாக சின்ன வயசுலேருந்து வரும். நம்ம ரெண்டும் கட்டான் மியூசிக்கு இப்படி பண்ணுறோம் இந்த பக்கம் இது. பட் சரி ஓகே, சின்ன சின்ன இந்த ரோல்ஸ்லாம் பாட்டில் பண்ணும்போது அது ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயமா இருந்தது. சின்ன வயசில் நான்லாம் ஸ்டேஜ்லேயே ஏற மாட்டேன்.
ம்.
அப்புறம் நிறைய இடங்கள்ல போய் நிறைய மியூசிக்லாம் பண்ணி ஃப்ளாப்பு கொடுத்து நம்மளை கேலி பண்ணி அதுக்கப்புறமா அப்புறமா தான் அந்த ஸ்டேஜில் ஏறுற ஒரு இதுவே வந்தது. ஸோ அந்த மாதிரி இது வந்து நடிக்க நிறைய பேருங்க கே கேட்டனால சரி ஓகே ட்ரை பண்ணலாமே.
மேம் எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு காதல் கொண்டேன் ஆரம்பிச்சு ஒரு ஐம்பது படங்கள் கிட்ட பண்ணிட்டீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணிருக்கீங்க. ஸோ இதுக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க? ஓகே சொன்னது எப்படி? இதுக்கு முன்னாடி யாராச்சும் உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
இது ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, director, producer, even music director, நம்ம எ- எல்லா- எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
ஸோ ஆனந்த் டைரக்டர் கால் பண்ணாங்க எனக்கு சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் போயிட்டுருக்கு, பண்ணுவீங்களா? சரி ஓகே பண்ணலாம். அண்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட், கொஞ்சம் காமிக், பேய், காதல் அந்த மாதிரி இருந்தது. So I was like excited. சரி okay, let's do it. Experimental thing, something different, let's do it, try பண்ணலாம். So main reason was I think the friendship to for me to get into this. ஆமாம்.
பொதுவாக ஒரு ஆல்பம் பண்றதுக்கும் ஒரு படங்கள் பண்றதுக்கும் சட்டுன்னு நம்ம ரீச் ஆயிடலாம். ஒரு சாங்ல வந்து ஒரு படம் பண்ணி அது போய் மக்கள்கிட்ட போய் சேர்றத விட ஒரு ஆல்பமா பண்ணும்போது அது இப்போ ஒரு ட்ரெண்டாவே இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது மேம்?
ம். நல்லா இருக்கு. It's see, as an artist when you work over it, or as a technician when you're working over any project, whether it is a film or is it or it is just a small, you know, like only one track.
ம்.
Uh, hard work is same only for all of us, you know. So it's just the way of looking at things differently. But uh, this is more quick, either quick release, quick shoot, but uh, hard work is same. So um, I think um, the songs usually reach audience kunja faster, you know, more than a movie.
ம். ஆமா.
So that is a plus point, and uh, yeah.
காதல் கொண்டேன்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது படங்கள் கிட்ட வந்தாலும் அப்ப நினைச்சு பாத்தீங்களா இண்டஸ்ட்ரியில சோனியாக்குன்னு ஒரு நம்ம ஒரு இடத்த பிடிப்போம்?
இல்ல, honestly இல்ல.
ம்.
<laughs> Not when I was doing Kadhal Kondein பண்ணும்போது, uh, not even one percent I thought like this, but uh, um, I always thought அந்த பக்கம் பாம்பே, ஹிந்தில, you know, will do it because that is my language.
ம்.
But uh, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு, you know, I'll have a space and people will love me so much. That I never thought, and I'm really thankful and uh, lots of love back to all of them.
Bagheera வரைக்கும் ஆஹ், நிறைய படங்கள் உங்களோட உங்களை பத்தி வந்தா இருக்கும். சில படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு, சில படங்கள் சரியா போகல. ஸோ ஆனாலும் உங்களோட லவ் அப்படியே தான் இருக்கு மக்கள் வச்சது.
Mm.
இதை எப்படி எதிர்பார்க்கறீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதுதான், I mean, I'm that's why I'm I'm so thankful to God. I'm so thankful to the audience. ஏன்னா um, um, the major hits that I gave was in the beginning of my career, and இப்போ வரைக்கும் that much of love is still there.
The increase, eh, I, I, it, it's not decrease, it's only increased the love from the audience side.
ம்.
So uh, I'm lucky and I think I'm uh, blessed by God and blessed by uh, my elders uh, that I'm getting so much of love, and uh, thanks to the audience, thanks to the people of Tamil Nadu who give me so much of love.
ம். உங்க படங்களை ரீ ரிலீஸ்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டா எந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா?
I think uh, seven G for sure.
Okay,
seven G and then uh, Madurai. Yeah, yeah.
nice, thank you.
Thank you.
Anand Balki sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களோட சர்வசுந்தரம் அந்த ட்ரைலர் பார்த்ததுக்கு பிறகு இந்த படத்துல ஏதோ சொல்லியிருப்பீங்க, வரும் வரும் வரும், நாங்களும் வெயிட் பண்ணோம், நீங்களும் அப்கோர்ஸ் வெயிட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படம் எப்போ வரும்? அந்த படத்தை விட்டு டக்குன்னு எப்படி ஒரு பேய் காதலுக்கு வந்தீங்க? அதுக்கப்புறம் என்ன பிளான்ல இருக்கீங்க அப்படி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சர்வசுந்தரம் அஹ், எல்லாமே முடிஞ்சிடுச்சு. I mean maybe one or two months maximum maximum நான் சொல்கிறது.
ம். ம்.
ஸோ அது ஒரு பக்கம். அது வந்து ஒரு ஏழு வருஷம் ஆனாலும் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தென் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தோம். அஹ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி பத்திரமா இருக்குது ஃப்ரிட்ஜில்.
ம்.
சரி, இப்படி இருக்கும்போது தரனோட சும்மா ஒரு நாள் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன தரன் ஒரு சிங்கிள் பண்ணலாமா அப்படின்னா, சரி ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு பேய் வச்சு. பேய்னா இப்போது I mean universally like super stars இல்லை, அதுக்கும் கேரக்டர்ஸ் இருக்குது. அந்த கேரக்டர்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு millions and millions of people in the world. சரி, இந்த கேரக்டர்லாம் ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அழகான ஒரு பொண்ணு, அவங்க தான் வந்து அந்த பேய்ங்கெல்லாம் பாஸ்.
ம்.
அந்த பொண்ணு வந்து உங்களை லவ் பண்ணுது அப்படின்னு சொன்னால் உடனே தரன் வந்து நானா கேட்டாப்புல.
நல்லா ஒரு தடவை கதையை ரீகன்ஃபார்ம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டாரா?
இல்லை, என்ன பியூட்டின்னா, சரி என்ன லிரிக்ஸ் அவர் எழுத சொன்னார், சரி நான் எழுதிட்டேன்.
ம்.
அவர் அது அப்படியே இறங்கிட்டார் உள்ளே. இறங்கிட்டு அது பாடும்போது கூட வந்து அந்த ஒரு expression expressions delivered through many sources. சில பேர் கண்ணில் இருக்கும், சில பேர் குரலில் இருக்கும், சில பேர் பாடி லாங்குவேஜில் இருக்கும். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது தரன் பாடும்போதே he got inside the character. So who else more can do that character? நான் யாரை கூட்டின்னு வந்தாலும் he is already inside the subject, so it's more easy. So நான் நிறைய ப்ரமோலாம் ஒன்று எடுத்திருந்தோம். அதில் அவர் சொல்லியிருப்பார், நானே பாடுறேன், நானே இசையமைக்கிறேன், நானே நடிக்கிறேன் அப்படின்னு. அதுதான் உண்மையாச்சு.
பிஸ்னஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, ஆர்டிஸ்டா இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ்க்கும் மியூசிக்லேருந்து வரவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ்க்கும், இதை எப்படி நீங்க கொண்டு போய் வியாபாரமாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதான் இப்போ views and likes and then எவ்வளோ பேர் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு.
ம்.
இப்போ இது பார்க்குறாங்க, டிவியில் பார்க்குறாங்க. அது சிங்கிளோ இல்லாட்டி அவங்களுக்கு வேண்டியது என்டர்டெயின்மெண்ட்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ யார் எல்லாரும் மொபைலில் தானே இருக்காங்க.
ஆமா.
Half the time we are looking down. <laughs> So அது ஸ்வைப் பண்ணிகிட்டே இருக்கும்போது something interesting they stop and watch.
ம்.
So அல்கோரிதம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து how life is moving with digital அப்படின்ற ஒரு விஷயமே வந்து ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஓகே.
But until unless is healthy is okay.
பாட்டு கொரியோ பண்றதுல ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இது வந்து ஹூக் ஸ்டெப் இருக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் பிளான் பண்ணணும் அப்படின்னு என்ன பிளான் பண்ணியிருந்தீங்க நீங்கள் ப்ரீவியஸ்லி?
இல்லை, இது ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் லெவல் டிஸ்கஷன்லேருந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். டேரக்டரோட விஷன் எப்படி இருந்தது, மியூசிக் டைரக்டரோட அந்த ஜான்ரே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் ஆர்டிஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சோனியா மேம் தான் பண்ண போகிறாங்கன்னு.
ம்.
ஸோ இதை வச்சுட்டு என் டீம் கேங் டிஎன்ஏ அவங்களோட வந்து என் அசிஸ்டன்ஸோட நான் ஃபஸ்ட்டு ஜாம் பண்ணுறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டில் ஒரு as you said independent music வந்து ஒரு பெரிய ஃப்ரீடம் இருக்குது இதில். அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருமே கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ இதான்னு ஸோ லிரிக் ஏற்ற மாதிரி நான் மேனிப்புலேட் பண்ணி நான் இந்த மூமெண்ட்டை வந்து கம்போஸ் பண்ணிடுறேன்.
ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஒரு சாங் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சில சாங்ஸ் வந்து அடுத்த நாளே வந்து லேக்ஸ் வியூஸ் போகுது, சில சாங்ஸ் வந்து அப்படியே ஸ்லோவாக போகுது. இந்த ஒரு டைட் காம்படிஷனில் எப்படி வந்து இந்த பாட்டை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க?
இல்லை, அதான் இது வந்து ஒரு இண்டிபெண்ட் பிளாட்ஃபார்மில் வந்து சினிமா ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப பெரிய ஒரு அப்ரிஷியேட்டபிளான ஒரு விஷயம்.
ம். ம்.
அண்ட் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இது ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ் ஆஃப் ஹிப்ஹாப்பில் இருக்கும். நம்ம வந்து ஹிப்ஹாப் வந்து ஒரு கல்ச்சர் அண்ட் மூமெண்ட்ன்றது இந்த மாதிரி இண்டிபெண்ட் சாங் மூலியமாக தான் நம்ம வந்து ஷோகேஸ் பண்ண முடியும்.
ம். ஓகே. ம்.
ஸோ இலோ இது டைட் காம்படிஷன் இல்லாமல் சப்போர்ட்டிங் ஈச் அதர். இப்போது ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாட்டுமே வந்து நம்ம சப்போர்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே ஒரே ஜான்ரே தான் இருக்கும் போது ஆஸ் you said இது வந்து நாங்களும் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாக தான் பார்க்குறோம்.
ஓகே.
இது சப்போர்ட்டிங் ஈச் அதர். இப்போது இன்னொருத்தங்க கொரியோகிராஃப் பண்ணுற ஹுக் ஸ்டெப்பை வந்து நான் என் டீம் வந்து டான்ஸ் ஆடி அதை ஷோகேஸ் பண்ணுறது.
ம்.
இப்போ நான் பண்ணியிருக்கிறது வந்து மற்ற கொரியோகிராஃபர்ஸ் வந்து பண்ணுறதுன்றதுனால தான் like we wanted to grow this independent மியூசிக்ன்றதுனால தான் இருக்குது.
சரண், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த ஒரு டஃப் கொடுக்க போறீங்க இண்டஸ்ட்ரியில். ஏற்கனவே வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாரும் வந்து ஹீரோவாக இருக்காங்க. விஜய் ஆண்டனியா இருக்கட்டும், ஜிவி, ஹிப்ஹாப் ஆதி, அந்த வரிசையில் நாங்கள் வந்து தரன் பார்க்கணும் அப்படிங்கிறது ஆர்வம் வந்துருச்சு எங்களுக்கும். ஏன்னா அந்த டான்ஸ் ஸ்டெப் பார்த்தா ரொம்ப கேஷுவலாக ஆடுறீங்க, அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் ஒன்று ஃபைனலாக ஒன்று கொடுக்குறீங்க.
நீங்கள் சொல்லும் போது எத்தனை பேருக்கு சிரிச்சாங்க பார்த்தீங்களா? எங்கள் டீமே என்ன கலாய்க்கிறாங்க.
இல்ல இல்ல, நீங்க வந்து ஒரு இப்ப Dhanush மாதிரி இல்ல அந்த அந்த ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நீங்க ஒரு பிரதரா ஆரம்பிச்சாலும் அப்படியே ஆப்டா இருப்பீங்க.
ஆ நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்களே சொல்லிட்டீங்களே இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் வரணும்னு. அஃப்கோர்ஸ் இல்லை, எனக்கு அதுதான், எனக்கு வந்து புதுப்பேட்டை இல்லை, புதுப்பேட்டை மாதிரி ஒரு என்னன்னா அதான் அது ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஆங்க்ரி யங் மேன், நம்ம of course boy next door.
Boy next door kind of feel also.
அது அது நம்ம போயிட்டு ஸ்மார்ட்டாக பயங்கர ஸ்டைலிஷாக நடிச்சு இங்கேருந்து கட் பண்ண அமெரிக்காவில் போய் பாட்டு பாடி வாரணமாயிரம் மாதிரி பண்ண முடியாது இல்லையா? ஸோ இல்லை, புதுப்பேட்டை வந்து ஆஸ் அ கேரக்டர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா Dhanush சார் ஆடிருப்பார், நடித்து எப்படி இன்னி வரைக்கும் it's like ஒரு க லெசன் மாதிரி இல்லை அந்த படமே எல்லா ஆக்டர்ஸ்க்கு. அண்ட் ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல். அண்ட் ஆப்வியஸ்லி எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். வேறு யாராவது ஏதாவது கலாய்க்கணுன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ நீங்க வந்து ஜிவிக்கே அடுத்த டஃப் கொடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் அப்போ.
ஐயோ, நான் யாருக்கும் டஃப் கொடுக்கலாம் இல்லை, நீங்களே அவங்க they're all good actors, good talented actors, so many movies நிறைய பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அண்ட் it's not easy இல்லையா, மியூசிக்கும் பண்ணிவிட்டு ஆக்டிங்கும் பண்ணுறது வந்து எல்லாத்தாலையும் டக்கு டக்குன்னு பண்ண முடியாது.
கண்டிப்பா ரொம்ப கஷ்டம். ம்
ஸோ ஒரு பாட்டில் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, மூன்று
பண்ணிட்டீங்களா?
ஒரு பாட்டுல பண்றதுதான் பெரிய விஷயம்.
நிமிஷம் பாட்டு
படத்துல பண்றதை விட ஒரு பாட்டுல இந்த த்ரீ மினிட்ஸ்குள்ள நம்மளோட எல்லா மூமெண்ட்ஸையும் அதுல காமிக்கணும். அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அது கரெக்ட். அதுக்கு thanks to the choreographer and the director.
All the best.
தேங்க்யூங்க.
Again வந்து ஒரு மறக்க முடியாத காம்போ selvaraghavan Dhanush Sonia, எப்ப நாங்க பார்க்கலாம்?
<laughs> இது நீங்க காம்பினேஷன் ஒரு மூணு பேர் பேர் three names you've taken.
ம்
You have to ask the main uh, Selvaraghavan sir, who is the director.
ம்
Any director for that matter. We as an artist, we don't have a, a choice in this.
Okay,
I think as a director, he has a choice to cast uh, people in his movies, and uh, these questions should be asked to him, not to me, for sure.
கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் டைம் அவங்களை பார்க்கும்போது கேட்கிறேன்.
<laughs>
ரெண்டு பேர் கூட பழகி இருக்கீங்க. ஸோ ரெண்டு வார்த்தை அவங்கள பத்தி ரிமெம்பரன்ஸ்ல உங்களோட லைஃப் டைம் அப்பா இப்படி ஒரு கேரக்டர் இப்படி ஒரு டைரக்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல இருக்கிறது செல்வா சார் பத்தியும் Dhanush சார் பத்தியும்.
I think, uh, yeah, it was wonderful. And the, and the time like, uh, when we worked together, uh, I think none of us, we were big. We were all newcomers.
ம் S.
So those are memories, good memories, and uh, I still cherish those memories, and uh, they'll always be there uh, in with us. These are the movies that we have uh, done, and it, it's it's living today also in uh, with the audience, with me. So. Uh, I will just say thanks uh, to Dhanush for being a wonderful co-star, and thanks to Selva sir for being a wonderful director.
Language தெரியாம அந்த படத்துக்குள்ள வந்தீங்க, யாரு ரொம்ப கைட் பண்ணாங்க? Selva sir or Dhanush sir, யாரு?
Both of them, uh, ரெண்டு பேருமே, uh, as a co-artist, uh, uh, Dhanush really supported me, and he, he used to tell me, இல்ல இப்படி பண்ண வேண்டாம், இப்படி பண்ணணும், you know, இது இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
And uh, uh, I think the ma- major uh, credit goes to Selva sir because he had that patience.
Okay.
Uh, language தெரியாம ஒரு ஆர்டிஸ்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு and to get those expressions out of me.
ம்
So I think
Selva sir பார்த்தா நீங்க கேட்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு கொஸ்டின், சே ஹலோ ஹாய் எதுவானாலும் இருக்கலாம், என்ன கேட்கணும்னு நினைப்பீங்க?
If I see him, I'll definitely first thing I'll do is I'll say hi only to him. <laughs> Uh, thank you.
Okay, thank you, thank you so much.
Thank you so much.
அடுத்த ஒரு பெரிய பிக் சக்ஸஸ்ல நம்ம சந்திக்கலாம். அது படங்களா இருக்கலாம், பாடல்களா இருக்கலாம்.
Thank you.
So thank you so much. இந்த பாட்டு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரணும், ஒரு பெரிய ஹியூஜ் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. Thank you so much. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நன்றி.